Promo two அதில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு புரியாத ஆட்களுக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, சரியா? மக்ருதீன் மக்ருதீன் உள்ள ஒருத்தர் இருக்காரு, கூட கானா வினோத் கானா வினோத்னு ஒருத்தர் இருக்காரு, அது கூட கோமாளி சபரி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த மூணு பேரும் அவங்க பண்ணக்கூடிய கோமாளித்தரம் எந்த அளவுக்கு போயிருக்குன்னா கேவலமா இருக்கு. நெக்லஸ் நெக்லஸை திருட போய் கனியோட செயின் எடுத்து வெளியே விட்டு விசிறி வீசிட்டு ஆ நாங்க வந்து நெக்லஸ் ஆ அப்படின்னு ஒரு விஷயம் போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன வேணாலும் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு. பட் நமக்கு புரிஞ்ச அளவுக்கு வந்து செகண்ட் ப்ரோமோ என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இவங்க டாஸ்க் லெட்டர் படிக்கிறதுக்கு வந்து உட்காடுறாங்க. டாஸ்க் லெட்டர் படிக்க வரும்போது வந்து இவங்க ஒரு அந்த கருப்பு கலர் போர்வை, கானா வினோத்தோட ரொம்ப முக்கியமான ரொம்ப பிடித்தமான கருப்பு கலர் போர்வை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, ஓடி வராங்க. பொருள் எடுக்கும் போது அவங்க பார்க்கக்கூடாது அப்படின்னா வந்து நாங்கள் போத்திக்கிட்டு பொருள் எடுத்தால் சூப்பராக இருக்கும்ல. அவங்க அங்கே இல்லாமல் இருக்கும் போது பார்க்கறதும் அவங்க பார்க்கலன்றதான். அவங்க அங்கே நிற்கும் போது ஒரு போர்வை எடுத்து போத்திக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொருள் எடுத்தோம்னா பயங்கரம் தானே பண்ணும்போது பிக் பாஸ் யோசிச்சிருப்பாரு, எவ்வளோ அறிவாளிகளாக இருக்கீங்கடா எல்லாரும், உங்களை உங்களை என்ன பண்ணுறது அப்படின்னு பிக்லா பிக் பாஸ் கண்டிப்பாக யோசிச்சிருப்பாரு. இந்த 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 ஐடியாவை கொடுத்தவன் எவன் அப்படிங்கிறத வந்து நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம், சிக்க மாட்டேங்கிறான். சரி, ஐடியா கொடுத்தாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியுதா? கானா வினோத்து, மக்ருதீன், கோமாளி இந்த மூணு பேர் வந்து போகிறாங்க. கானா வினோத்துக்கு நல்ல ஒரு பேர் சொல்லுங்கள். இவங்க மூணு பேரும் போய் வந்து அங்கிட்டு இங்கிட்டு இது பண்ணி ஆய் உய் ஆய் அப்படின்னு தட்டி விட்டு பார்த்தா அந்த நெக்லஸ் எடுத்து கமருதீன் அப்படி பின்னாடி போடுறான். கமருதீன் கையிலேருந்து அப்படி பின்னாடி போடுறான். ஒருவேளை முன்னாடியே சொல்லி வச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. கானா வினோத்திட்ட வந்து நான் எடுத்து எடுத்து அப்படி போடுறேன், நீ பின்னாடி இருக்கிறத எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருந்தாங்களா என்னன்னு தெரியல. எடுத்து அப்படி கீழே போட்டால் சுபிக்ஷா அது மேலே படுத்துக்கிட்டாங்க. அப்படியே படுத்து அதை விடாத மாதிரி வந்து கவர் பண்ணிக்கிட்டாங்க. கமருதீன் கையில் ஒரு நெக்லஸ் சிக்குது, ஒரு செயின் சிக்குது. அந்த செயின் எடுத்துக்கிட்டு கமருதீன் வெளியே போய் வந்து என்ன பண்றாரு, செட்டுக்கு வெளியே தூக்கி எரிஞ்சிடறாரு. இதுக்கெல்லாம் நடுவில் சபரி ஒரு செயின் தூக்கி உள்ள வச்சுக்கிட்டு வந்து சுத்திட்டு இருக்காரு. இந்த டீம் என்ன பண்ணிருக்கு, ஆப்போசிட் டீம் இவங்களை திசை திருப்புறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து ஒரு ரெண்டு மூணு செயினை வச்சுட்டாங்க போல் இருக்கு. ரெண்டு மூணு செயின் வச்சுட்டாங்க போல் இருக்கு. இது எப்படி கனியோட செயின் அந்த செயின்லாம் அங்கே வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. அந்த இதுக்கு கீழேயா இல்லை என்னன்றது தெரில, பொறுத்து இருந்தா பார்க்கணும், உள்ள இதில் தான் தெரியல. எனிவே அவங்க முக்கியமான அந்த நெக்லஸை வந்து கீழே போட்டு மற்ற செயின் எடுத்துட்டு போய் ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு ஒரு அறிவு அறிவு பார்த்தீங்களா, என்ன ஒரு அறிவு. கடைசியில இவங்க போய் வெளியே போய் அந்த சண்டை அவ்வளோ சண்டைலாம் போட்டுட்டு ரெண்டாவது இங்கிருந்து பிரஜின்லாம் போறாரு. பிரஜின் போய் வந்து புட்டிக்க பார்க்குறாரு, ஐ வாங்கடா டேய் அப்படின்னு பயங்கரமாக வந்து பிரச்சனை எல்லாம் பண்ணுறாங்க. ஏய் விடுங்கடா, ஏய் விடுங்கடா அப்படின்னு. Personal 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 ஏய் பர்சனல், ஏய் இது கேம், இது பர்சனல். பொண்டாட்டி புருஷனை காப்பாத்துறதுக்கு வந்தீங்களா? ஓகே ஓகே, காப்பாத்துக்க, நல்லா காப்பாத்துக்க. பர்சனல் பர்சனல் அப்படின்னு ஒரு சைடு கத்திக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா சுபிக்ஷா நெக்லஸ் ஏன் இருக்குன்னு தூக்கி காட்டுது. டேய், இதுக்கெல்லாம் பயங்கர டிஸ்கஷனுக்கெல்லாம் பயங்கரமாக ஒரு மேடம் ஈடுபட்டிருப்பாங்களே, அந்த மேடத்தை காணமேடா. அந்த மேடத்தை வெளியே அமிச்சிங்க போல் இருக்கே விளையாட்டுல இருந்து. எஃப்ஜேவே இதில் காணமேடா. பாவத்தை பாரு, எஃப்ஜே வெளியே அமிச்சிட்டீங்க போலயே. எதுவுமே பண்ண முடியாமல் மேடம் உட்காந்துருக்காங்க. இது பாருடைய ரசிகர்கள். ஒன்று தூங்குது, இன்னொன்று தூர்வாருது. பாருவுக்காக விளையாடும் அப்படி ஆசைப்பட்ட கபருதீன் மக்ருதீனா மாறி மக்கு வேலைகளா பார்க்குது. உங்களை யாரு காப்பாத்துவா? மொத்தத்தில் அனைவருக்கும் பல்பே.